திண்டுக்கல் மாவட்டம் பழனி முருகன் கோவிலுக்கு நாள்தோறும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். இன்னும் சில தினங்களில் பங்குனி உத்திர திருவிழா தொடங்க உள்ளது. இந்நிலையில் தற்போது மாசி மகத்தை முன்னிட்டு பக்தர்கள் அதிகளவில் பழனிக்கு வந்து செல்கின்றனர். கோவை மாவட்டம் வால்பாறையில் இருந்து பழனிக்கு பாத யாத்திரையாக வந்த பக்தர்கள் பழனி சண்முக நதியில் புனித நீராடி பின்பு உடல் முழுவதும் அலகு குத்தி அந்தரத்தில் தொங்கியபடி பிரம்மாண்ட பறவை காவடி எடுத்து வந்தனர். உடல்கள் முழுவதும் அலகு குத்தி அலங்கரிக்கப்பட்ட ராட்சத கிரேனில் தொங்கியபடியே மேளம் அடித்துக் கொண்டு வந்த பக்தர்கள் பழனி மலையை வலம் வந்தனர். பறவை காவடிக்கு முன்பு பெண்கள் உட்பட பத்திற்கும் மேற்பட்டோர் இருபது அடி நீளமுள்ள அலகு குத்தியும் ஏராளமானோர் காவடி மற்றும் தவிர்த்து காவடி எடுத்தும் ஆடி பாடியபடி பக்தி பரவசத்துடன் சென்றனர். அடிவாரம் பாத விநாயகர் கோவிலில் நேர்த்திக்கடன் செலுத்தி நிறைவு செய்த பக்தர்கள் அனைவரும் மலைக்கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் செய்தனர். பறவை காவடி வருகையை முன்னிட்டு போலீசார் போக்குவரத்தை சீர் செய்து பாதுகாப்புடன் அழைத்துச் சென்றனர்.
அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம் அண்ணா.